யாராவது உன்கிட்ட வந்து நீ சக்சஸ் ஆக மாட்ட, உனக்கு அந்த விஷயம் வராது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க நம்ப வேண்டியது அவங்கள இல்லை, அவங்க சொல்ற வார்த்தையே இல்லை, உங்களை நீங்க நம்பணும். முதல்ல நீங்க ஆசைப்படுற விஷயத்தை உங்களால செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நம்பணும். நீ வெற்றி பெறுவ அப்படின்னு நீ ஆழமா நம்பணும். உன்னுடைய நம்பிக்கை தான் எப்பவுமே முக்கியம். உனக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி உனக்கு பிடிச்சதுல நீ ஜெயிப்பன்னு நம்பிக்கையோட ஓடணும். யார் சொல்லிட்டாங்க அவங்க சொன்னாங்க அப்படின்னு நீ கவலைப்படாம உன்னுடைய வேலைய சிறப்பா தரமா செஞ்சுட்டு போனீன்னா அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சக்சஸ்.